الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. يا الله கிருபையுள்ள ரஹ்மானே, யா அல்லாஹ் எங்களுடைய நோக்கத்தை நிறைவேற்ற அருள் புரிவாயாக. யா அல்லாஹ் எந்த நோக்கத்திற்காக வேண்டி இங்கே நாங்கள் ஒன்று கூடி இருக்கிறோமோ அந்த நோக்கத்தை கபூல் செய்து கொள்வாயாக. யா அல்லாஹ் உனக்காக வேண்டியே வக்ஃபு செய்யப்பட்ட அந்த வக்ஃபு சொத்துக்களை பாதுகாப்பதற்காக வேண்டி இந்த வெயிலிலே நாங்கள் எல்லாம் நின்று கொண்டிருக்கிறோம். எங்களுடைய நோக்கத்தை நீ கபூல் செய்து கொள்வாயாக. எங்களுடைய இந்த போராட்டத்தை வெற்றிகரமாக ஆக்கி அருள் புரிவாயாக. கிருபையுள்ள ரஹ்மானே, யா அல்லாஹ், யா ரஹ்மான், யா ரஹீம், இந்த நாட்டில் வாழக்கூடிய அத்துணை மக்களும் அவரவர்களுடைய மதத்தை பின்பற்றி நிம்மதியாக சந்தோஷமாக அவரவர்களுடைய கொள்கை கோட்பாட்டோடு வாழக்கூடிய நல்ல சூழ்நிலைகளை ஏற்படுத்தி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ் மதத்தை காரணம் காட்டி எவர்களெல்லாம் பிளவுபடுத்த வேண்டும் என்பதாக ஆட்சி செய்கிறார்களோ அப்படிப்பட்ட ஆட்சிகளை யா அல்லாஹ் மிக விரைவாக முடிவுக்கு கொண்டு வருவாயாக. யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, யா ரஹ்மான், யா ரஹீம், நாங்கள் எல்லாம் நிம்மதியாக வாழக்கூடிய நல்ல சூழ்நிலைகளை ஏற்படுத்தி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ் இந்த சிறுபான்மை மக்களுக்காக வேண்டி எவர்களெல்லாம் குரல் எழுப்புகிறார்களோ, எவர்களெல்லாம் சாதக சூழ்நிலைகளை ஏற்படுத்துகிறார்களோ அவர்களுக்கு நீ உதவிகளை செய்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ் இந்த இந்திய மண்ணில் வாழ வாழக்கூடிய அத்துணை மக்களும் நிம்மதியாக சந்தோஷமாக வாழக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தி அருள் புரிவாயாக. கிருபையுள்ள ரஹ்மானே, யா ரஹ்மான், யா ரஹீம், உன்னிடத்திலே கரமேந்தி கேட்கிறோம். உன்னுடைய சொத்துக்களை பாதுகாப்பதற்காக வேண்டி நாங்கள் செய்யக்கூடிய இந்த முயற்சியை வெற்றிகரமான முயற்சியாக ஆக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ் பலவிதமான சூழ்ச்சிகளை செய்யக்கூடிய சூழ்ச்சிக்காரர்களுடைய சூழ்ச்சிகளை எல்லாம் முறியடித்து விடுவாயாக. யா அல்லாஹ் அவர்களுடைய சூழ்ச்சிகளை தோல்வியுறச் செய்வாயாக. யா அல்லாஹ் சிறுபான்மை மக்களுக்கு எதிராக எவர்களெல்லாம் முயற்சிகள் மேற்கொள்கிறார்களோ அவர்களுடைய முயற்சிகளை எல்லாம் தோல்வி அடைய செய்வாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆகிரத்தி ஹஸனதன் வகினா அஸாபன் நார். ஸல்லல்லாஹு தஆலா அலா கைரி ஹல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم. سبحان الله وبحمده، سبحانك اللهم وبحمدك، وأشهد أن لا إله إلا أنت وأستغفرك وأتوب إليك. السلام عليكم ورحمة الله وبركاته.